ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்றைக்கி ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு ஊரில் ஒரு தம்பதிகள் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ராமு மற்றும் சோமுன்னு ரெண்டு பசங்க இருந்தாங்க. ராமுக்கு ஏழு வயசு ஆகும்போதே அவங்க அப்பா இறந்துட்டாங்க. அம்மா தான் அவங்கள ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சாங்க. ரெண்டு பேருமே நல்லா படித்தாங்க. முதல்ல மூத்த மகன் ராமுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. கொஞ்சம் மாதத்திலே அவர் தனி கொடுத்துன்னு போயிட்டார். சின்ன பையன் சோமுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவரும் தன் மனைவி பேச்சை கேட்டு தனி கொடுத்துன்னு போயிட்டாங்க. அது ஏங்க கல்யாணத்துக்கு முன்ன வரைக்கும் இருக்கிற பாசம் அதுக்கப்புறம் தொடர்றது கிடையாது? உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகே, கதைக்கு வரேன். அம்மா வந்து பெரிய மகன் ராமு வீட்டில் ஒரு மாதமும் சின்ன மகன் சோமு வீட்டில் ஒரு மாதமும் இருப்பாங்க. ரெண்டு வீட்லேயும் பேர குழந்தைகளை பார்த்துட்டு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாங்க. வீட்டுக்கு வேலைக்காரி மாதிரி தான். அம்மா வந்து அப்பப்போ நினச்சி ரொம்ப வருத்தப்பட்டு கண்ணீர் விடுவாங்க. இருந்தாலும் தன் பேர குழந்தைகளுக்காக அனுசரித்து இருந்தாங்க. ஒரு நாள் பெரியவர் ராம வீட்டில் அம்மா இருந்தாங்க. இந்த டைம் அவங்க சோமு வீட்டுக்கு போகணும். ஏன்னா மாதம் பிறந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஆனால் அம்மாவை கூப்பிட சோமு வரவே இல்லை. உடனே ராமுவோட மனைவி, ஏங்க உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணுங்க, மாதம் பிறந்து ரெண்டு நாள் ஆச்சு, உங்கள் தம்பி இன்னும் வந்து உங்கள் அம்மாவை கூப்பிட்டே போகலை. அதுக்கு அவர் சொன்னார், சரி இரு இரு நான் ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்குறேன். சோமுக்கும் ஃபோன் பண்ணார். சோமு சொன்னார், அண்ணா ப்ளீஸ் அண்ணா, எனக்கு வந்து டைமே இல்லை, ஒர்க் பிஸி, அதனால் நீங்களே அம்மாவை கூப்பிட்டு வந்து என் வீட்டில் விட்டுருங்க. சரி நானே கொண்டு வந்து விட்டுறேன்னு சொல்லிட்டு அண்ணாவும் அம்மாவை கூப்பிட்டு தம்பியோட வீட்டுக்கு வந்துட்டாங்க. தம்பி வீட்டில் தம்பி, அவங்க மனைவி மற்றும் பேர குழந்தை அஸ்வின் இருந்தாங்க. தம்பி சொன்னாங்க, ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா அம்மாவை கூப்பிட்டு வந்ததுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு அண்ணா சொன்னார், தேங்க்ஸ்லாம் வேணாம், அம்மாவை இந்த மாதம் நான் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுருந்துருக்குறேன், அதே மாதிரி நீயும் ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா வச்சுட்டு இருந்துட்டு அதுக்கப்புறமா கூப்பிட்டு வந்து விடணும் அப்படின்னு சொல்லி கண்டிஷன் போட்டார். இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த அம்மா ரொம்ப கூனி குறுகி நின்னாங்க. அப்போது சோமுவோட பையன் அஸ்வின், அப்பா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி கேட்டான். உடனே ராமு, அடடா பெரிய மனுஷனுக்கு என்ன சந்தேகம் அப்படின்னு சொல்லி குழந்தைய தூக்கி கொஞ்ச ஆரம்பிச்சிட்டாரு. பெரியப்பா, பாட்டிக்கு ரெண்டு பசங்க, நீங்களும் அப்பாவும், அதனால் பாட்டி ஒரு மாதம் உங்கள் கூடயும் ஒரு மாதம் எங்கள் அப்பா கூடயும் இருக்காங்க. ஆனால் நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரே பையன், அப்பாவை ஒரு மாதம் என் கூட நான் வச்சுக்குவேன், இன்னொரு மாதம் எங்கே அனுப்ப அப்படின்னு கேட்டான். ராமுவையும் சோமுவையும் பலார் பலார்னு யாரும் அரைஞ்ச மாதிரி ரெண்டு பேருமே உறைஞ்சு போய் நின்றுட்டாங்க. ஓகே காய்ஸ், இறந்த பின் கொடுக்கும் படையலை விட இருக்கும்போது கொடுக்கும் பாசமே முதுமைக்கும் மேலானது. ரசிக்கப்படாத இன்னொரு குழந்தை பருவம்தான் முதுமை.
பெற்றோர்களை ரோட்டில் விடும் பிள்ளைகளே, முதுமை அனைவருக்கும் இயல்புதான், நாளை உனக்கும். உங்களுக்கு உங்கள் பாட்டியை பிடிக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங். Okay, bye.